சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜானு வந்து சொல்லியிருந்தாங்க, சிபி மட்டும் தமிழ் கூட சேர்ந்து வாழலைன்னா எல்லா சொத்தையும் நான் தமிழுக்கு எழுதி வச்சிருவேன் அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே கணேஷ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இது என்னது, இந்த அம்மா இந்த மாதிரிக்கெல்லாம் முடிவு எடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து தாலி பிரிச்சு கொக்கர் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுமே வீட்டுக்கு வராங்க. அப்போ தமிழ் வந்து பார்த்தோம்னா சிபியோட ரூமில் தன்னுடைய ட்ரெஸ் எல்லாம் வந்து பீரோவில் எடுத்து வைக்கவும், ஆமாம் நீ எதுக்காக வந்து என்னுடைய பீரோவில் வந்து துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கிற, அதுவும் உன்னுடைய ட்ரெஸ் அப்படிங்கும்போது என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, புருஷன் ரூமில் தானே பொண்டாட்டி இருக்கணும், அப்படி இருக்கும்போது என்ன ட்ரெஸ் எல்லாம் வந்து நான் இங்கே தானே வைக்க முடியும் அப்படிங்கும்போது, இங்கே பாரு என்னுடைய ரூமை வந்து நான் யாருக்குமே ஷேர் பண்ண மாட்டேன், அதுவும் முக்கியமாக உனக்கு அப்படிங்கும்போது என்னங்க பேசிட்டு இருக்கிறீங்க, நான் என்னமோ அந்நியக்கார மாதிரிக்கெல்லாம் நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க, நான் உங்களுடைய பொண்டாட்டி, அப்படி இருக்கும்போது நம்ம ரெண்டு பேரும் இந்த ரூமில் தானே இருந்தாகணும், அப்போ என் ட்ரெஸ்ஸை மட்டும் நான் வேற ரூம்லேயே கொண்டு வைக்க முடியும், அதனால உங்கள் பீரோவில் தான் வைக்க முடியும், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நான் அந்த பீரோவில் கொஞ்சம் இடத்தெல்லாம் வச்சிருக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லவும், என்ன என்னை வெறுப்பேத்திட்டு இருக்கிறீ அப்படிங்கும்போது நான் எங்கே உங்களை வெறுப்பேற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இனிமேல் இதுதான் என்னுடைய ரூம் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், வர வர ரொம்ப நீ ஓவரா பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது நான் ஒன்றும் ஓவரா பண்ணலையே, என்ன உங்களுக்கு என்னை கண்டா பயமா இருக்குது அப்படி தானே அப்படின்னு சொல்லவும், என்னது நான் உன்னை கண்டு பயப்பட போறேன்னு அப்படிங்கும்போது, அப்போ பயம் இல்லைன்னா பேசாம அமைதியா இருங்க, நீங்க பயந்தாக்கி ரூமை வந்து மாத்திக்கிட்டு போங்க அப்படிங்கவும், நான் எதுக்காக ரூமை மாத்தணும்னு அந்த ரூம்ல தான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லவும், உடனே தமிழ் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன சிரிச்சிட்டு இருக்கிற அப்படிங்கவும், அப்ப இருங்க நான் பாட்டு படிக்கிறேன்னு சொல்லிட்டு உடனே தமிழ் பாட்டு படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாரு நீ பாட்டும் படிக்காத பேசவும் செய்யாத, நீ ஏதாவது பண்ணினாலே எனக்கு எரிச்சலா இருக்கு அப்படிங்கும்போது, என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, எல்லாரும் பொண்டாட்டியே பேச வச்சு பார்த்துட்டு இருப்பாங்க, நீங்க என்னன்னா நான் வந்து பாடுனாலும் எரிச்சலுங்கிறீங்க, பேசினாலும் எரிச்சல்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, அப்ப நான் என்னதான் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இன்னும் போல நான் பாட மாட்டேன் பரவாயில்லையே அப்படிங்கும்போது உடனே வந்து சிபி அப்படியே வந்து தமிழை பாக்குறாங்க. அப்ப தமிழ் வந்து அப்படியே ரொமான்ஸோட சிபி பக்கத்துல வரவும், அப்ப சிபியும் தமிழ் பக்கத்திலேயே வந்து பார்த்துக்கிட்டே வரவும் உடனே வந்து தமிழ் வந்து சிரிக்கிறாங்க. அப்போ உடனே பார்த்தோம்னா தா அவங்க சிபி வந்து ஐயோ இது என்னது, இவன் நம்மளே மயக்கிறவா போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், உடனே இங்கேருந்து நம்ம கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிபி வந்து ஓடுறாங்க. இதை பார்த்துட்டு தமிழ் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்த நாள் ஆனதுமே சிபி வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகும்போது அப்போ காரில் வந்து அவங்க தமிழ் வந்து உட்காந்துருக்கும் போது, இங்கே பாரு நீ மட்டும் இப்போ ஆஃபீஸ்க்கு என் கூட வந்தேன்னா அப்புறமா நான் போகவே மாட்டேன் அப்படிங்கவும், இல்லை இல்லை நீங்களே போங்க நான் காரை பிடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே வந்து தமிழ் இறங்கிருந்தாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா சிபி ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிறாங்க. அப்போ வந்து இங்கே ஜானுவை தான் காட்டுறாங்க. அப்போ ஜானு ஆஃபீஸ்க்குள்ளே வருவோம், என்ன ஒரே இருட்டாக இருக்குது, என்ன கரண்ட் கட்டாகி போச்சு அப்படின்னு சொல்லி மேனேஜர்கிட்ட கேட்கும்போது ஆமாம் மேடம் அப்படிங்கிறாங்க. சரி ஜென்ரேட்டரை ஆன் பண்ண அப்படிங்கும்போது உடனே சரி அப்படிங்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே வந்து தமிழ் போட்ட பிளானாக இருக்குது. ஏன்னா இவங்க வந்து கம்பெனி தொடங்கி ஐம்பது வருஷம் ஆண்டு விழா போலுக்கு, அதுக்காக வந்து அவங்க ஜானுக்காக விருதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
அது செலிப்ரேஷன் பண்றதுக்காக தான் இந்த மாதிரிக்கு அவங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்குறாங்க. அப்போ வந்து இருட்டு ரூமுக்குள்ள வரவும் திடீர்னு பார்த்தோம்னா லைட்டு வெளிச்சம் எல்லாமே வருது. அப்போ பலூன் அது இதுன்னு எல்லாமே வந்து கட்டி வச்சிருக்கிறாங்க. உடனே எல்லாரும் கிளாப் பண்ணவும் அப்போ ஜானு கையில் தமிழ் வந்து பொக்கே கொடுக்குறாங்க. கொடுத்ததுமே எல்லாரும் கைத்தட்டவும் இதை பார்த்ததுமே ஜானு வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன தமிழ், இதெல்லாம் உன்னுடைய பிளான் தானா அப்படின்னு கேட்கவும் உடனே ஆஃபீஸில் உள்ள அவ்வளோருமே வந்து ஜானுவுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து ஜானு சொல்கிறாங்க, இது எல்லாமே வந்து என்னால் மட்டும் கிடையாது, ஸ்டாஃப் ஆனால் உங்களாலே சேர்த்து தான் இந்த பெருமை எல்லாமே உங்களுக்கும் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் எல்லாரும் சேர்ந்து நம்ம கஷ்டப்பட்டு வந்து இந்த கம்பெனியை நம்ம உருவாக்கி இருக்கிறோம், அதனால இந்த பெருமை எல்லாமே உங்களுக்கு சேரும் அப்படின்னு சொல்லவும் அப்போ தமிழ் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க ஜானுமா, உங்களுக்கு சிஎம் கையாலே வந்து உங்களுக்கு விருது கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே ஜானு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அப்போ அங்கே சிபி வராங்க. என்னாச்சுது, எதுக்காக இந்த செலிப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ மேனேஜர் வந்து சொல்கிறாங்க, இதை கெட்டதுமே உடனே சிபி, இவ்வளோ தானா, இதுக்கு தான் இவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா, அவங்கவுங்க போய் வேலையை பார்க்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு சிபி இப்படி சொல்லிட்டு போகவும் இது கெட்டதுமே ஜானு ரொம்பவே சோகமாயிருந்தாங்க. எல்லாரும் எவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம், ஆனால் திடீர்னு சிபி இந்த மாதிரிக்கு சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஜானு வந்து சோகத்தோட போகவும் அப்போ அப்படி போனதுக்கு அப்புறமா அவங்க சேதுவும் சிபியோட ஃப்ரெண்டு வந்து தமிழ்கிட்ட சொல்றாங்க, ஜானுமா எவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க, ஆனா சிபி வந்து இந்த மாதிரிக்கு பேசினதுமே ஜானுமாவோட முகத்தை பத்தியா ரொம்பவே சோகமா இருந்தாங்க அப்படிங்கும்போது உடனே வந்து தமிழ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா சிபிக்கு வந்து இதே வேலையா போச்சுது, நம்ம வந்து அதுக்காக இதை இப்படியே விட்டுறக்கூடாது, நம்ம வந்து ஐம்பது வருஷம் ஆண்டு விழாவை வந்து பெரிய லெவலில் கொண்டாடணும், அதனால நம்ம ஒரு ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சில இதெல்லாம் ஃபங்க்ஷன்லாம் வந்து பண்ணணும்னு சொல்லவும் உடனே இது கேட்டதுமே ஆஃபீஸில் ஆஃபீஸில் உள்ள அவ்வளோருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து ஃபுட் திருவிழா பண்ணணும், நம்ம எல்லா கம்பெனியும் சேர்த்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்குள்ள ஏற்பாடெல்லாம் நம்ம பண்ணலாம், இது கேட்டாக்கி ஜானுமா கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லவும் தமிழ் பார்த்தோம்னா இதுக்காக வந்து எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து சிபியை தான் காட்டுறாங்க. அப்போ சம்யுக்தா அங்கே வந்து அவசரமாக வரவும் உடனே என்ன சம்யுக்தா இந்த அவசரமாக வர என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி சிபி வந்து கேட்கும்போது உனக்கு விஷயமே தெரியாதா, இந்த தமிழ் இந்த மாதிரிலாம் பண்ண போறா அப்படிங்கும்போது என்னது இந்த மாதிரிலாம் செய்ய போறாளா, இந்த ஆஃபீஸில் நானும் வந்து ஒரு பொறுப்பில் இருந்துட்டு இருக்கிறேன், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம இவ என்னன்னா அவ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறாளா, யாரு கேட்டு இப்படிலாம் முடிவெடுக்கிறா அப்படின்னு சொல்லவும் வேற யாரு எல்லாம் ஜானுமா கொடுக்குற இடம் தான், அவளாம் உன்னை ஒரு மனுஷனா கூட வந்து அவ நினைக்கிறதே கிடையாது, அவ என்ன சொல்றாளோ அதை தான் இந்த ஆபீஸ்ல எல்லாரும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, இப்ப பாரு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு அவ ஜானுமா கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக இப்படிலாம் செய்ய போறா அப்படிங்கவும் இதை கேட்டதுமே சிபி வந்து ஒரு பிளானை போடுறாங்க. ஜானு அம்மாவுக்கு சிஎம் கையாலே வந்து விருது கொடுக்க போறாங்க. அந்த மாதிரி நேரத்துல தான் தமிழ் இந்த மாதிரிலாம் ப்ரோக்ராமை வந்து அவ வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறா. இந்த நேரத்துல வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி அதில் வந்து நம்ம ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்திட்டோம்னா இதனால வந்து ஜானு அம்மாவோட கௌரவமே நமக்கு எடுத்த மாதிரி ஆயிரும். இந்த பழியை வந்து தமிழ் மேலே போட்டுட்டோம்னா ஜானு அம்மாக்கு கண்டிப்பாக வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையாக தலைவலியாக வந்து தமிழ் வந்து ஆகுவா, அதுதான் நம்ம ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் உடனே சமயத்தை வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன சிபி என்ன நினச்சிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்லை அவள் வந்து இந்த ப்ரோக்ராமெல்லாம் ஆரம்பிக்கட்டும், இதனால வந்து அவள் எல்லாரும் முன்னாடியே அவள் அசிங்கப்பட்டு நிற்கணும், இந்த அசிங்கத்தினால ஜானு அம்மா அவளை வந்து இந்த ஆபீஸை விட்டு துரத்தணும், இதை நம்ம செய்யணும், அப்படிலாம் செஞ்சு எடுத்து எப்படியாவது இந்த சொத்தை நம்ம வந்து அபகரிக்கணும், அதுக்கு இதை சரியாக நான் பயன்படுத்திக்கிட போகிறேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சமயத்தை வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. சிபி இதை உன்னால முடியுமான்னு சொல்லி கேட்கும்போது என்ன நினைச்சிட்டு இருக்கிற என்னை பத்தி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஏன்னா அந்த தமிழ் லேஸ்பட்டவ கிடையாது, அவளை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும், அவ என்ன பிரச்சனைனாலும் சரிதான் அவ சாதாரணமா சமாளிச்சிருவா, அதனால இது நம்ம செய்ய முடியுமான்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு தான் பணம் கொடுத்தாக்கி கண்டிப்பா வந்து நம்மளுக்கு தான் செய்யறதுக்கு எங்க ஆபீஸ்ல ஆளுங்க இருக்காங்களா, அதனால பாரு நான் என்ன பண்ண போறோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சிபியோட திட்டம் நிறைவேறுமா, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.